முடிச்சு விட்டாங்க போங்க நண்பர்களே, முடிச்சு விட்டாங்க போங்க. இந்த ஒரு சம்பவம் மட்டும் இன்னைக்கான எபிசோட்ல நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எபிசோட் ஆன் ஃபயர், மக்கள் எல்லாம் ஹாப்பி என்னாச்சுன்னு சொல்லிட்டு குதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. வீட்டுக்குள்ளதான் பாதி பேர் கொஞ்சம் வருத்தத்துல இருப்பாங்க. அதுதான் நம்ம அரோரா அவர்களுக்கான எவிக்ஷன். என்ன ப்ரோ சொல்றேன், அரோரா தூக்க போறாங்களான்னு கேட்டீங்கன்னா எஸ், அரோரா அவர்களை இந்த வீட்டை விட்டு தூக்க போறது ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்குது. ஏன்னு உங்களுக்கே தெரியும், ஷோ வந்து இதுக்கு முன்னாடி மக்கள் பார்த்த ஷோ மாதிரி இல்ல, அது எதையோ கடந்து ஒரு எயிட்டீன் பிளஸ் தாண்டி ஒரு மாதிரி ஒரு மாதிரி போயிடுச்சு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அந்த வகையில் வரப்போற வாரங்கள்ல குடும்பங்கள் கண்டிப்பா அந்த ஷோவை பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு அரோரா அவர்களை தூக்க போறதா ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்குது. ஆனா அது நைன்டி நைன் பர்சன்டேஜ் கன்ஃபார்ம். இன்னும் ஒரு பர்சன்டேஜ் தொடுக்கல தான் இருக்குது. என்ன ப்ரோ சொல்ற, விவரமா சொல்லு ப்ரோன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப கிளியரா சொல்றேன். மொத்தம் இப்ப ரெண்டு பேரையும் உங்க லிஸ்ட்ல வச்சிருக்காங்க ப்ரோ. ஒன்னு அப்சரா, இன்னொன்னு அரோரா. இவங்க ரெண்டு பேருமே லிஸ்ட்ல வச்சிருக்காங்க. டபுள் எவிக்ஷன் சொல்லி ஒன்னு வச்சாங்கன்னா அப்சராவை தூக்கிடுவாங்க, அரோராவை தூக்கிடுவாங்க. ஆனா சிங்கிள் எவிக்ஷன் ஒன்று வச்சாங்கன்னா அப்சரா அவர்களை மட்டும்தான் தூக்குவாங்க, அரோராவை காப்பாத்திடுவாங்க. என்ன ப்ரோ சொல்ற, அரோராவை காப்பாத்தி என்ன ப்ரோ பண்ண போறான்னு கேட்டீங்கன்னா ப்ரோ இருக்கு ப்ரோ, அங்கேயும் ஒரு சம்பவம் இருக்கு. இப்போ சிங்கிள் எவிக்ஷனை பொறுத்த வரைக்கும் அப்சராவை தூக்குனாங்கன்னா இந்த வீட்டுக்குள்ள எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. ஆனா அப்சரா பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டுக்குள்ள எந்த ஒரு கண்டென்ட்டும் கொடுக்கல, நார்மலா தான் இருக்காங்க. ஒரு மாதிரி ஜாலியா பேசிட்டு எல்லாருக்குமே ஒரு குட் வைப் கொடுத்துட்டு இருக்காங்க. மற்றபடி அவங்ககிட்ட இருந்து ஒரு கண்டென்ட் அப்படிங்கிறது வரல, ஓகேவா? ஆனா நம்ம அரோராவை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட கண்டென்ட். நைட் ஆனா அவனை பிடிச்சி இங்க இழுக்கிறது, காலைல ஆனா இவனை பிடிச்சி இங்க இழுக்கிறது, நைட் ஆனா அவன்கிட்ட போய் பெருசா இருக்கா சிறுசா இருக்கான்னு கேட்கறது, காலைல ஆனா அவன்கிட்ட போயிட்டு வா டான்ஸ் ஆடலாம் வா உதற வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறதுன்னு சொல்லிட்டு அரோரா அவர்கள் கலர் கலரா கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே என்ன மாதிரி கண்டென்ட்னா கான்ட்ரவர்சியான கண்டென்ட். இந்த பிக் பாஸ் ஷோவை மேலே தூக்கி வியூவர்ஷிப் அதிகப்படுத்துறதுக்கு இந்த மாதிரி கான்ட்ரவர்சி கண்டென்ட் தான் தேவை. எல்லா சீசன்லுமே இதை யூஸ் பண்ணுவாங்க, ஓகேவா? அதே மாதிரி தான் இந்த சீசன்லையும் தூக்கி உங்களை உள்ள போட்டிருந்தாங்க. பட் அந்த கண்டென்ட் எல்லையை மீறிட்டு, ஓகேவா? அந்த கண்டென்ட் எல்லையை மீறிட்டு ஸோ அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு அரோரா வந்து கொஞ்சம் டவுட்ல தான் இருக்காங்க. பட் அதிகப்படியாக வெளியே தூக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுவும் ஏன் அப்படிங்கிறத கிளியரா சொல்றேன். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். மறக்காம லைக்கை தட்டிக்கோங்க. ஸோ உங்களுக்கே தெரியும், இதுக்கு முன்னாடி நம்ம காதல் கண்டென்ட்லாம் பார்த்துருப்போம். கண்டிப்பாக நைட் நைட் அங்கேயுமா ஆட்கள் உட்காந்து பேசுவாங்க, அவங்க அவங்க இஷ்டத்துக்கு பர்சனலாக ஷேர் பண்ணிப்பாங்க, எல்லாமே நடக்கத்தான் செய்யும். ஆனால் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் அது ஒரு எல்லையை தாண்டி டபுள் மீனிங்ல பேசுறது, ஒரு மாதிரி வெறி பிடிச்சி வா ரெஸ்ட் ரூம்ல போன்னு சொல்லி இழுக்கிறது, அப்புறம் வெளியே உட்காந்து கழுத்துல முத்தம் கொடுக்கறது, காதுல முத்தம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஷோ வந்து ஒரு எல்லையை தாண்டி கொண்டு போயிட்டாங்க நம்ம அரோரா. அப்போ வெளியே பார்க்குற ஆடியன்ஸ் நிறைய பேர் என்ன என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, என்னடா இது ஷோ, என்டர்டைன்மெண்ட் இருக்கும்னு பார்த்தா எளவு காஜியா இருக்குன்னு சொல்லிட்டு மக்கள் வந்து பார்க்கறத கம்மி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. முக்கியமா ஃபேமிலி ஆடியன்ஸ் ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து கொஞ்சம் பார்க்கறத கம்மி பண்ண ஆரம்பிச்சு பயங்கர ரிப்போர்ட் சோசியல் மீடியால எங்க பார்த்தீங்கன்னாலும் ரிப்போர்ட், இந்த மாதிரி ஒரு கேரக்டர் உள்ள தூக்கி போட்டிருக்கீங்களா, இதெல்லாம் ஒரு ஷோவா, இதுக்கு வேற ஏதாவது ஷோ நடத்திட்டு போயிடலாம், இந்த மாதிரி ஆட்கள் எங்க இருந்து பிடிச்சிட்டு வரீங்க, இது உட்காந்து இஷ்டத்துக்கு அங்க ஒரு பையன் இங்க ஒரு பையன் ஓட்டிட்டு இருக்குது, பார்க்கவே கேவலமா இருக்குது, சமுதாய சீர்கேடுன்னு சொல்லிட்டு போட்டு பொழந்துட்டாங்க சேனலை, ஓகேவா? அது மட்டும் இல்லாம நியூஸ் சேனல் லெவலுக்கு போயிருச்சு. அதை கண்டிப்பா நீங்க பார்த்துருப்பீங்க. கேஸ் எல்லாம் போட்டு கோர்ட் லெவலுக்கு கொண்டு போயிட்டாங்க. கோர்ட் லெவலுக்கு கொண்டு போய் இந்த இந்த பிக் பாஸை பேன் பண்ணணும், இந்த பிக் பாஸ் வந்து சமுதாயத்துக்கு ஒரு சீர்கேடாக இருக்குது, அதுவும் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் உள்ள பேசுகிற விஷயங்கள், அவங்க போட்டிருக்க ட்ரெஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப கொச்சையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஆப்போசிட் பண்ணி பேசிட்டு இருந்தாங்க. நேற்று கூட நியூஸ் ஒன்று கவனிச்சிருப்பீங்க, போன வாரம் எவிக்ட் ஆகி வெளியே போனாரு நம்ம பிரவீன் காந்தி, அவர் போய் சீஃப் கெஸ்டா உட்காந்து பிக் பாஸை பேன் பண்ணணும்னு பேசிட்டு இருக்காரு போல. ஸோ அந்த மாதிரி இந்த பிக் பாஸ் மேல வெறுப்புகள் அதிகமாக கிளம்ப ஆரம்பிச்சிட்டு, அதுக்கு முக்கிய காரணம் அரோராவும் கூட. ஓகேவா, அரோராவும் கூட. அந்த வகையில அரோராவை தூக்குனாதான் இந்த பிக் பாஸை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. ஏன்னா மற்ற யாருமே இந்த அளவுக்கு கண்டென்ட் கொடுக்கல. இப்போ ஆதிரை எஃப்ஜே ஆகட்டு ரெண்டு பேரும் கெட்டி பிடிக்கிறாங்க, காதலை ஷேர் பண்ணிக்கிறாங்க, ஓகே. ஆனா இந்த பொண்ணை பொறுத்த வரைக்கும் ஒரு மாதிரி தொடை பிடிச்சி இழுக்கிறது, ஒரு மாதிரி ஒரு மாதிரி டபுள் மீனிங்ல பேசுறது, அது நிறைய விஷயங்கள் நடக்குது. இதை பா லைவ் பார்க்குற நிறைய பேருக்கு தெரியும். நிறைய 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 விஷயங்கள் போயிட்டு இருக்கு. ஓகேவா, இடையில கூட துஷார் வந்து மாட்டினாப்ல, லிப்ஸ் பூரா லிப்ஸ்டிக் வச்சிருந்திருக்காப்ல. அது பிராங்கா இல்லை ஒரிஜினல்னு கூட தெரியல. ஆனா சம்பவங்கள் நிறைய போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வகையில அரோராவை தூக்குனாதான் இந்த பிக் பாஸை காப்பாற்ற முடியும். ஒரு ரெண்டு வகையில காப்பாற்ற முடியும். ஒன்று, ஃபேமிலி ஆடியன்ஸும் ரிட்டன் பார்க்க ஆரம்பிப்பாங்க. அடுத்தது கோர்ட்ல வந்து இந்த கேஸை வந்து இல்லை, இந்த வீட்டுக்குள்ள அந்த மாதிரி இப்போ நடக்கிறது இல்லை, அந்த மாதிரி ஆட்கள் நாங்கள் எவிக்ட் பண்ணிட்டோம்னு சொல்லி காமிச்சு இந்த கேஸை வந்து அமுக்குவாங்க. ஓகேவா, ஸோ அதனால அரோரா அவர்களை தூக்குற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டாவது, அரோராவை தூக்காம இருக்கிறதுக்கான காரணங்கள் ஒன்று சொல்லிட்டு இருக்காங்க. அதுதான் கான்ட்ரவர்சி கண்டென்ட். ஏன்னா பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் கண்டென்ட் வேணும் ப்ரோ, கண்டென்ட் கான்ட்ரவர்சி எல்லாமே வேணும். ஓகேவா, இப்போ கண்டென்ட் அப்படிங்கிறது ஆதிரை எஃப்ஜே கொடுத்துட்டு இருக்கிறது கண்டென்ட். அவங்க ரெண்டு பேரும் காதல் பண்ணிட்டு சுத்திட்டு இருக்காங்க, அது ஒரு ஒரு வகையான கண்டென்ட்ல போயிடும். ஓகேவா, காதல் கண்டென்ட் போயிடும். ஆனா அரோரா பண்றது கான்ட்ரவர்சி, அரோரா பண்றது கான்ட்ரவர்சி. வீட்டுக்குள்ள பேசுறது பூரா டபுள் மீனிங்கு, வெளியே இருக்க அந்த டேட்டிங் ஆப் அந்த மாதிரி விஷயங்களை போட்டு உள்ள ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பையனை பிடிச்சி தர தரன்னு இழுக்க ட்ரை பண்றாங்க, முடிச்சு போட்டு காதுல முத்தம் களத்துல முத்தம் முத்தத்தை கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டு வகையான காதலை கையில வச்சிருக்காங்க. இந்த பக்கம் போனா கமாருதீன், இந்த பக்கம் போனா துஷார். அந்த மாதிரி ரெண்டு வகையான காதல் கண்டென்ட் கையில வச்சு ஓட்டிட்டு இருக்காங்க. ஸோ இது ஒரு மாதிரி கான்ட்ரவர்சியை கிளப்பிட்டு, பட் இந்த கான்ட்ரவர்சி டீமுக்கு வேணும். இந்த கான்ட்ரவர்சி டீமுக்கு கண்டிப்பா வேணும். இது இருந்தாதான் உங்களுக்கு வியூவர்ஷிப் கிடைக்கும். ஏன்னா இது இருக்க போய் தான் நம்ம பேசுறோம். இப்போ இந்த மாதிரி ஒரு இது வீட்டுக்குள்ள இல்லைன்னா நம்ம பேச போறது இல்லை. ஸோ இந்த மாதிரி இருக்க போய் தான் நம்ம பேசுறோம், நியூஸ்ல வருது. அது அது எல்லாமே ஒரு கான்ட்ரவர்சியா கிரியேட் ஆகி அவங்களுக்கு வியூவர்ஷிப் தான் கொடுக்கும். ஓகேவா, அதனால அவங்க அதை தான் யோசிப்பாங்க, வியூவர்ஷிப் தான் யோசிப்பாங்க. ஸோ அதனால வந்து அரோரா அவர்களை எவிக்ட் பண்றதும் கொஞ்சம் கஷ்டம் தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ஆனால் ஒரு எவிக்ஷன் இப்போதைக்கு கன்ஃபார்ம் ப்ரோ. ஒரு எவிக்ஷன் வந்து நீங்க கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஓகேவா, நீங்க டிக்கே போட்டு வச்சுக்கலாம். அப்சரா அவர்களை தூக்கிடுவாங்க, கண்டிப்பா தூக்கிடுவாங்க. டபுள் எவிக்ஷன் மட்டும் தான் இங்க ஒரு பிரச்சனையா இருக்குது. நீங்க கேட்கலாம், அப்ப எஃப்ஜே தூக்கலையா ப்ரோ? இப்போ சரி ப்ரோ, அரோரா கூட தூக்கணும், அந்த எஃப்ஜே தூக்கினா கூட கொஞ்சம் கண்டென்ட் மாற வாய்ப்பு இருக்கு. வீட்டுக்குள்ள ஒரு சில பேர் பயப்படுவாங்களா ப்ரோ, அவங்கள தூக்க வேண்டியதானு கேட்டீங்கன்னா எஃப்ஜேக்கு ஓட்டுகள் இருக்குதான் நண்பர்களே. எஃப்ஜே அவர்களுக்கு ஓட்டுகள் இருக்குதான். அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் உங்களுக்கு தெரியும், இந்த வாரம் எனக்கு தெரிஞ்ச ஒரு பெருசாக ஒன்றும் ஒரு ஒரு ரொம்ப மோசமான ஒரு கண்டென்ட் கொடுத்தாரான்னு கேட்டீங்கன்னா இல்லை. அவருக்கான கேமை கரெக்டாக ஆடி இருக்காரு, சண்டைகளை கரெக்டாக போட்டிருக்காரு, வார்த்தைகளை தான் கொஞ்சம் அப்பப்போ டப்பு டப்புன்னு லூஸ் டாக் விட்டுறாரு. ஆனால் ஆனால் கமாருதீன் லெவலுக்கு இல்லை. அந்த கமாருதீன் தான் கண்டமேனிக்கு வார்த்தைகளை விட்டுட்டு இருக்காப்ல. ஏன்னா அவர் தான் பெரிய அப்படின்ற மாதிரி உட்காந்துட்டு வீட்டுக்குள்ள இஷ்டத்துக்கு எல்லாரையும் பார்த்து என்னெல்லாமோ வார்த்தையை விட்டுட்டு இருக்காப்ல. ஸோ வார்த்தைகளுக்கு ஒருத்தரை வெளியே தூக்கணும்னா ஃபர்ஸ்ட் கமாருதீன் தான் தூக்கி வெளியே போடணும். ஏன்னா அவருக்கு தான் மரியாதை அப்படிங்கிறது என்னன்னே தெரியல. பாவம் யாருமே மரியாதை சொல்லி கொடுக்கல போல. கொஞ்சம் மரியாதை சொல்லி கொடுத்து இவ்வளவு தூரம் கூட்டு வந்துருந்துருக்கலாம். உள்ள அனுப்பின ஆட்களாச்சும் கொஞ்சம் மரியாதை சொல்லி வீட்டுக்குள்ள அனுப்பி இருந்திருக்கலாம். யாருக்குமே மரியாதை கொடுக்க மாட்டேங்காரு, யாருக்குமே இம்மி அளவு கூட மரியாதை கொடுக்க மாட்டேங்காரு. ஆனா இவர் மரியாதை பத்தி வீட்டுக்குள்ள பேசுவார், இவர் மரியாதை பத்தி பேசுவார், இவர் ஃபேர் கேம் பத்தி வீட்டுக்குள்ள பேசுவார். ஏன்னா சேர்க்கை அப்படி இருக்கு நண்பர்களே, வீட்டுக்குள்ள சேர்ந்திருக்க சேர்க்கை அப்படி கடுமையான சேர்க்கை. நேத்துல இருந்து ஒரு கூட்டணி அமைச்சு அவங்க தான் அந்த வீட்டோட ஹெட் மாதிரியும், அவங்க மட்டும் தான் அந்த வீட்டுல நல்லவங்க மாதிரியும், அவங்க மட்டும் தான் அந்த வீட்டுல எல்லாம் கரெக்டா பேசுற மாதிரி அவங்களுக்கு அவங்களுக்கே நினைச்சுக்கிட்டு தற்குறித்தனமா சுத்திட்டு இருக்காங்க. ஸோ மரியாதைன்னு ஒரு டாபிக் எடுத்து வந்தீங்கன்னா முதல்ல தூக்க வேண்டியது கமாருதீன் தான். ஸோ அந்த வகையில் க எஃப்ஜி அவர்களை வந்து தூக்குறது கஷ்டம் தான். எஃப்ஜி வந்து கஷ்டம் தான். மூணு பேர் தான் வச்சிருக்காங்க ப்ரோ, சிம்பிளா சொல்றேன், மூணு பேர் வச்சிருக்காங்க. ஒன்னு அப்சரா, இன்னொன்னு கெமி, இன்னொன்னு அரோரா. கெமியை வந்து கண்டிப்பா தூக்க மாட்டாங்க. கெமி வந்து வரப்போற நாட்கள்ல வந்து டாஸ்க்கு தேவை, கண்டிப்பா டாஸ்க்கு தேவை. அவங்க இருந்தால் தான் ஒரு சில டாஸ்க் வந்து கொஞ்சம் எப்படி சொல்லலாம், பொண்ணுங்க சைடில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். எல்லாருமே ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க, நம்ம குறை சொல்ல முடியாது, எல்லாருமே ஸ்ட்ராங் தான். பட் இருந்தாலும் கெமி அவர்களை தூக்கிட்டா லைட்டாக வீக் ஆகும். அந்த பொண்ணுங்களுக்கான டீம் வந்து லைட்டாக வீக் ஆன மாதிரி ஃபீல் ஆயிரும். ஸோ அதனால கெமி வந்து தூக்க மாட்டாங்க. அரோரா பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி டாஸ்க்கில் கலந்துக்கிட்டே கிடையாது. உங்களுக்கே தெரியும், அவங்க அந்த ஃபிசிக்கல் டாஸ்க்குன்னு வச்சா உள்ளே இறங்கி போய் ஓய் நான் அடிச்சு தூக்குற மாதிரி ஆள் கிடையாது. அவங்க நார்மலாக அப்படி போயிட்டு நின்றுட்டு வேணால் பார்த்துட்டு வருவாங்க, மற்றபடி அவங்க இறங்கி ஆட மாட்டாங்க. அதனால அரோரா அவர்களை தான் தூக்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒன்று அப்சரா, இன்னொன்று அரோரா. டபுள் எவிக்ஷன்னா ரெண்டு பேரும் அவுட்டு. சிங்கிள் எவிக்ஷன் வச்சாங்கன்னா அப்சரா மட்டும் தான் அவுட்டு. ஏன் ப்ரோ டபுள் எவிக்ஷன் வைக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு இங்கே ஒரு கொஸ்டின் உங்களுக்கு வரலாம். அதான் எனக்கும் தெரியல ஏன் இவங்க டபுள் எவிக்ஷன் வைக்க மாட்டேங்காங்க. ஏன்னா திங்கக்கிழமை எனக்கு தெரிஞ்சு வீட்டுக்குள்ள ஒயில்ட் கார்டு வர போறாங்க, ரெண்டு பேர் வரதா நியூஸ் வந்துட்டு இருக்கு திங்கக்கிழமை. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த இதுக்கப்புறம் வரப்போற ரெண்டு வாரங்கள் வந்து தொடர்ந்து ஒயில் கார்டாக தான் வீட்டுக்குள்ள வருவாங்க. நிறைய ஒயில் கார்டு உள்ள விடுறதா சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது டபுள் எவிக்ஷன் வச்சாங்கன்னா வீட்டுக்குள்ள எண்ணிக்கை கம்மியாகும், கூட்டணி உடையும். ஒயில் கார்டை உள்ள வர்றவங்க அந்த கூட்டணியை கொஞ்சம் டப்பு டப்புன்னு கொஞ்சம் பிரிச்சு அவங்க ஒரு கூட்டணியை செட் பண்ணி கேமை வேற திசைக்கு மாற்றுவாங்க. கரெக்டா இல்லையா? கேம் வந்து வேற தசைக்கு மாறும். அதுக்கு டபுள் எவிக்ஷன் வைக்கணும். பட் இவங்க வைக்க மாட்டேங்காங்க. அதுதான் எங்கள் பிரச்சனையாக இருக்குது. ஸோ பார்க்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அப்சராவை தூக்குங்க, ஓகே. கூட சேர்ந்து அரோராவை தூக்குறது ரொம்ப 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 நல்லது. அரோரா தூக்குனா தான் வீட்டுக்குள்ள பல பேருக்கு பயம் வரும். பல பேர் அந்த கண்டென்ட் விட்டு வெளியே வந்து உண்மையான கேமை விளையாட ஆரம்பிப்பாங்க. கண்டமேனிக்கு இந்த காதல் கண்டென்ட் கொடுக்க மாட்டாங்க. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்கு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அரோரா அவர்களை தூக்குனா கரெக்டாக இருக்குமா, இல்லை அரோரா உள்ளே இருக்கட்டும் ப்ரோ, நான் பார்த்து என்ஜாய் பண்ணிக்கிறேன் ப்ரோ, நல்லா தான் இருக்கு ப்ரோ அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. ஏன்னா பாதி மக்கள் மைண்டும் அப்படியே இருக்குது, இருக்கட்டும் ப்ரோ பரவாயில்ல ப்ரோ அப்படின்னு இருக்குது. ஸோ பார்க்கலாம். அண்ட் கடைசியாக ஒன்று சொல்லிக்கிறேன், ஒரு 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 நபருக்கு ஒரு தற்கொலைக்கு பிஆர் டீம் ஹெவியாக உள்ள இறங்கியிருக்குது. பொழப்போம், இதுக்கப்புறம் போட்டு பொழப்போம் சரியா? என்ன மாதிரி என்ன பொழப்படா இது முத உங்களுக்கு. பிஆர் டீமை செட் பண்ணி கமாண்ட்ல வந்து கதறதெல்லாம் ஒரு பொழப்பான்னு கேட்குறேன். இது ஒரு பொழப்பா சுத்துறான்னு முத மரியாதையாக பேச சொல்லுங்க, அதுக்கப்புறம் பார்க்கலாம். ஸோ பார்க்கலாம் நண்பர்களே, யாரை வெயிட் பண்ணுறான்னு சொல்லி அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன்.